மாளிகைமடு நாரையூர் கிராமத்தில் வருகை தந்திருக்கிற மகளிரணி சகோதரிகளே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருகை தந்திருக்கிற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ச்சியாக வேப்பூர் வட்டாட்சியர் அவர்கள் மாளிகைமடு கிராமத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரோ ஒரு தனிநபர் பிள்ளையார் சிலை வைப்பதற்கு மனு கொடுத்திருக்கிறார்கள். அதை இரு சமூக பிரச்சனையாக தாசில்தார் முயற்சித்து சமாதான கூட்டம் நடத்துகிறார். பிறகு சமாதான கூட்டத்தில் எதிர்த்தரப்பு சிலையை வைத்துக் கொள்ள எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை என்று அந்த சமாதான கூட்டத்திலே கையொப்பமிட்டு வெளியே செல்கிறார்கள். பிறகு சிலையை வைத்த தரப்பினரிடத்திலே நீங்கள் என்ன கண்டிஷனில் இந்த சிலை இருக்கிறதோ அதே ஸ்டேட்டஸ்கோ நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டும், நீங்கள் கையொப்பம் என்று வட்டாட்சியர் சொல்கிறார். அந்த வந்திருக்கிற 10 பேர் நான் கிராமத்திற்கு சென்று மக்களிடத்திலே பேசி முடிவு செய்துவிட்டு பிறகு வந்து சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு வெளியிலே வருகிறார்கள். வட்டாட்சியர்கள் கோபம், நாம சொல்லி ஒரு தலித்து மக்கள் கேட்காம போகிறானே என்று மாவட்ட ஆட்சியரிடத்திலே தவறான தகவலை தந்து அந்த சிலையை இரவோடு இரவாக அப்புறப்படுத்துகிறார். பிறகு நாரையூர் கிராமத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, அம்பேத்கர் சிலையை அங்கே மக்களால் சேர்ந்து வைக்கப்பட்டது. பிறகு ஊராட்சி மன்ற தலைவரிடத்திலே கேட்கிறார்கள், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்கிறார். அந்த சிலையை எடுப்பதற்கு தீர்மானம் தாருங்கள் என்று கேட்கிறார் வட்டாட்சியர். அப்படியெல்லாம் தர முடியாது, எங்கள் கிராமத்தில் எல்லோரும் சமமாக இருக்கிறோம், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்கிறார்கள். உடனடியாக பிசிஏ இடத்திலே போய், மாற்று சமூக இடத்திலே போய் அங்கே கேட்கிறார்கள். அவர்களும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் திட்டமிட்டு வட்டாட்சியர் நள்ளிரவிலே அப்புறப்படுத்துகிறார். நான் செய்தியாளர் வாயிலிடத்திலே கேட்கிறேன், வட்டாட்சியரிடத்தில் அதிகாரம் இருக்கிறது, அவரிடத்திலே காவல்துறை இருக்கிறது, ஏன் பகலிலேயே எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிவிட்டு அந்த சிலையை அப்புறப்படுத்த வேண்டியதானே, ஏன் இந்த வேலையை அவர் செய்யவில்லை? ஆகவே இப்படி செருநசுலு கிராமத்தில் 4 ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிக்கம்பம் அங்கிருந்தது. ஆகவே யாரோ ஒரு தவறான செய்தியை கேட்டு அம்பேத்கர் சிலை வைக்க போகிறார் என்ற செய்தியை கேட்டு யாரிடத்திலும் உறுதிப்படுத்தாமல் இரவோடு இரவாக வட்டாட்சியர் அந்த கட்டியை இடித்து தரமட்டமாக்குகிறார். ஆகவே தொடர்ந்து தலித்து மக்களுக்கு எதிரான போக்குகளை ஈடுபட்டு வருகிறார். அந்த அடிப்படையில் தான் நேற்று நம்முடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் இங்கு வருகை தந்திருந்தார். அவரிடத்திலே 2 செய்தியை 3 செய்தி எடுத்து சொன்னேன். ஆகவே மாளிகைமடு கிராமத்திற்கு மட்டும் அங்கே வந்தார். வருவதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியரிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இதை கேட்டறிந்தார். அப்போது தாசில்தார் என்ன சொன்னாரோ அதை அப்படியே மாவட்ட ஆட்சியர் சொன்னார். நான் சொன்னேன் சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே, நீங்கள் நேரடியாக ஆய்வு செய்யுங்கள் அண்ணா, இதிலே தவறான தகவல் என்று சொன்னேன். ஒரு கட்டத்தில் என் மீது மாவட்ட ஆட்சியர் தப்பாக பொதுச் செயலாளர் சொல்லியிருந்தார். நான் மாவட்ட ஆட்சியர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு மாளிகைமடை கிராமத்தில் இப்படி இருக்கிறது ஐயா என்று சொன்னேன். அவர் எடுத்த உடனே தாசில்தார் என்ன சொன்னாரோ அதையும் அவரே சொன்னார். நீங்கள் அரசாங்க இடத்தில் வைக்க அனுமதி இல்லை என்று சொன்னார். நான் சொன்னேன், மற்றவர்கள் அந்த சிலையை வைத்திருக்கிறார்களே, அதுக்கு மனு கொடுத்திருக்கிறோம், இதற்கு என்ன சொல்லுகிறேன்னு சொன்னேன், கேட்டேன். அது என்னுடைய வேலை இல்லை, அதையெல்லாம் அப்புறப்படுத்த முடியாது என்று சொன்னார். அப்போது மாவட்ட ஆட்சியரே சொன்னால் நாங்கள் யார் இடத்திலே முறையிடுவது? அவர் இடத்துல நீங்கள் சொல்லியிருக்க. ஆகவே இந்த பகுதியில்
தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகமே, வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே, காவல்துறையே, காவல்துறையே, எதுக்கு உடைத்தாய், எதுக்கு உடைத்தாய், எதுக்கு உடைத்தாய், எதுக்கு உடைத்தாய்? விசிக கம்பத்தை எதுக்கு உடைத்தாய்? யார் சொல்லி உடைத்தார்கள்? சங்கிகள் சொல்லி உடைத்தார்களா? யார் சொல்லி உடைத்தார்கள்? சங்கிகள் சொல்லி உடைத்தார்களா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு கொடு. வெடிக்காதே, வெடிக்காதே, கலவரத்தை வெடிக்காதே. தாக்கப்பட்ட, தாக்கப்பட்ட வேப்பூர் பகுதியில், வேப்பூர் பகுதியில் அதிகமாக வசிக்கிற, அதிகமாக வசிக்கிற தாலுகா இது, தாலுகா இது. இங்க இல்லை, இங்க இல்லை என்றால், அம்பேத்கர் சிலை இல்லை என்றால் மிக பெரிய போராட்டம், மிக பெரிய போராட்டம். வெடிக்கும், வெடிக்கும் என்று சொல்லி உடனடியாக, உடனடியாக சிலை திருடனை கண்டுபிடி, சிலை திருடனை கண்டுபிடி. உடனடியாக, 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 உடனடியாக கொடி கம்பத்தை இடித்த, கொடி கம்பத்தை இடித்த வன்கொடுமை சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய். கொடி கம்பத்தை இடித்த தலைவர்களை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதி வெறியோடு செயல்படும், சாதி வெறியோடு செயல்படும் தாசில்தார் மீது, தாசில்தார் மீது வன்கொடுமை சட்டத்தை பதிவு செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படும், காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படும் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு.
வருவாய் துறையே, வருவாய் துறையே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? நாரையூர் கிராமத்தில் அம்பேத்கர் சிலை என்ன ஆச்சு? பாதுகாப்பா, பாதுகாப்பா? அம்பேத்கர் சிலை இருக்கிறதா? சந்தேகம், சந்தேகம், எங்களுக்கு சந்தேகம். வருவாய் துறையே, வருவாய் துறையே, ஒப்படை, ஒப்படை. அம்பேத்கர் சிலையை நாரையூர் மக்களிடத்திலே ஒப்படை, ஒப்படை. தாசில்தாரே, தாசில்தாரே, நியாயம் தானா, நியாயம் தானா? மாவட்ட ஆட்சியருக்கு தவறான தகவலை ஏன் கொடுத்தீர்கள், ஏன் கொடுத்தீர்கள்? மாவட்ட ஆட்சியருக்கு தவறான தகவல்களை ஏன் கொடுத்தீர்கள், ஏன் கொடுத்தீர்கள்? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வேப்பூர் வட்டாட்சியரே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திருப்பி கொடு, திருப்பி கொடு. மாளிகை மேடு கிராமத்திற்கு பிள்ளையார் சிலையை திருப்பி கொடு, திருப்பி கொடு. வட்டாட்சியரே, வட்டாட்சியரே, மாளிகை மேடு கிராமத்திலே புகார் மனு கொடுத்தோம். என்னாச்சு, என்னாச்சு? நடவடிக்கை இல்லை, நடவடிக்கை இல்லை. என்ன காரணம், என்ன காரணம்? பதில் சொல், பதில் சொல். வருவாய்த்துறையே, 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 அம்பேத்கர் சிலைகளை, பிள்ளையார் சிலைகளை ஒப்படைங்கள், ஒப்படைங்கள். இல்லை என்றால், இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம் நடத்துவோம், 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 நடத்துவோம். பிள்ளையார் சிலை கிடைக்கும் வரை, அம்பேத்கர் சிலை கிடைக்கும் வரை விட மாட்டோம், விட மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தேக தந்தை தொல்காப்பியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு, சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல. சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள். துணை போகாதே, துணை போகாதே, வட்டாட்சியரே துணை போகாதே. சாதி வெறி கும்பலுக்கு, மத வெறி கும்பலுக்கு துணை போகாதே, துணை போகாதே. புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை திருடி சென்றது யார் யார்? கண்டுபிடி, கண்டுபிடி, உடனடியாக கண்டுபிடி. காவல்துறையை, காவல்துறையை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. சாதி வெறி கொட்டத்தை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. காவல்துறையை, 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 காவல்துறையை துணை போகாதே, துணை போகாதே. சாதி வெறி கும்பலுக்கு துணை போகாதே, துணை போகாதே.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டாட்சியர் உயர் திரு மணிகண்டன் அவர்கள் தொடர்ந்து வேப்பூர் பகுதியில் பிள்ளையார் சிலையும் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தையும் தொடர்ந்து இரவு நேரத்தில் அகற்றி வருகிறார். அதை கண்டித்து இன்றைக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக நடைபெற்றது. பிறகு அவரிடத்திலே மனு கொடுத்திருக்கிறோம். முறைப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையும் பிள்ளையார் சிலையும் அந்த கிராமத்தினுடைய பொதுமக்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். நாங்கள் பிறகு அனுமதி பெற்று அந்த சிலையை வைத்துக் கொள்கிறோம். ஏற்கனவே 4 ஆண்டுகளாக இருந்த விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிக்கம்பத்தை அவர் யாரோ ஒரு தவறான செய்தியை கேட்டு கொடிக்கம்பத்தை அகற்றியிருக்கிறார். மீண்டும் அதே இடத்தில் கொடிக்கம்பத்தை நிறுவ வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். இதை பரிசீலனை செய்வதாக சொல்லியிருக்கிறார்.
அதனால் இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
மக்கள் திரள் கோரிக்கை மனுவாக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
பொதுவாக இப்போ அம்பேத்கர் சிலை நம்ம வைக்கணும்னா அதை நம்ம பர்மிஷன் வாங்கி வச்சோமா இல்லை வாங்காமல் வச்சோமா?
ஏய், அதெல்லாம்
வச்சுட்டாங்க.
அது கிராம மக்களே.
அனுமதி வாங்கலை. கிராம மக்களே அதை சிலையை வச்சுட்டாங்க. அது இருந்தாலும் முறைப்படி வட்டாட்சியர் வந்து முறையாக நோட்டீஸ் கொடுத்து அந்த செக்ஷன் படி தான் அவர் வந்து அகற்றிருக்கணும். ஆனால் இரவு நேரத்தில் வந்து ஒரு வட்டாட்சியர் அகற்றாரா இல்லை தனிநபர் அகற்றாருங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இதை மாவட்ட ஆட்சியர் தான் வழிகாட்டுதல் செய்யணும்.
கொடி கம்பம் ஆட்டுறதுக்கு என்ன காரணம்?
கொடிக்கம்பத்தை வந்து ஏற்கனவே 4 வருஷமாக நாங்கள் அந்த கொடிக்கம்பம் வச்சுருந்துருக்கிறோம். ஆனால் வந்து என்ன காரணம் சொல்கிறாருன்னா, அங்கே வந்து நீங்கள் அம்பேத்கர் சிலை வைக்க போகிறதா எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு, அதனால அந்த கம்பத்தை நாங்கள் அகற்றுன்னு சொல்கிறாரு. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி. இருந்தாலும் மீண்டும் அதே இடத்தில் அந்த கொடிக்கம்பத்தை நாங்கள் நிறுவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதை நாங்கள் பரிசீலனை செய்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.